தெளிவான பொருள் தான் எடுத்து கொடுக்குறோம்.
ஆ சரிங்க.
நம்மளுக்கு மக்கள் தேவை. நம்ம வீடியோ போடும்போதே பாருங்க எத்தனை பேர் கூட இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அதை நம்ம வீடியோ பார்க்கறதுக்காக வராங்க.
ஆ
அதனால தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எடுத்துருவோம்ண்ணா.
சரி.
இல்லைன்னா நான் அடுத்த வாரம் வர சொல்லிடுறேன்.
ஆனால் இன்னைக்கு வியாழக்கிழமை சந்தை கருங்கல் பாளையத்தில் இருக்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க
மாடுகள் வந்து நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவு நல்லாவே எடுத்திருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா.
போன வாரம் மழை பார்த்துருந்தோம்.
ஆமாங்க
மாடுகள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா முதல் பத்தாயிரம் ரூபா வரை கம்மின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
இந்த வாரம் எப்படி அமைஞ்சது? கஸ்டமர் எங்கேருந்து வந்திருந்தாங்க? எப்படி மாடுகள்லாம் வாங்கினோங்க?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மாடு எடுத்திருக்கு. கொஞ்சம் ஹை லெவல் பட்ஜெட் மாடு எடுத்திருக்கு.
சரிங்க
இன்னைக்கு மாட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கம்மி தான், குறைச்சி தான் எடுத்திருக்கணும்.
சரிங்க. ம் விலை நிலவரம் கம்மி தாங்கிறீங்க.
ஆமாம், விலை நிலவரம் கம்மி தான்.
சரிங்க. நண்பர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க எப்படிங்க?
இன்னும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
ஓகே. எப்படி மாடுகள் அமைஞ்சதுங்க இன்னைக்கு?
நான் அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருக்கு.
சரிங்க
பண்ணக்காரங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணப்பாறை கஸ்டமருக்கு எடுத்திருக்குண்ணா.
Okay, super. ஆ ம்
ஜெகஜாண்டிக்கான மாடுங்க. ஹைட்டு வெயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்குங்க மாடு.
என்ன ப்ரீடுங்க இது?
ஆனால் இது இதுங்கண்ணா கிர்ரு கிராஸ்.
ஆ ஓகே.
கிர்ரு கிராஸ் நல்ல ப்ரீடுங்க. இது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரும், ரெண்டா நீத்துங்க.
சரிங்க. டாப் குவாலிட்டியாக இருக்குது.
top குவாலிட்டி இருபத்தஞ்சு லிட்டர் பால் வரும்.
பல்லுங்க என்ன பட்ஜெட்டில் அமைஞ்சதுங்க?
பல்லு ஆறு பல்லு. அண்ணா இது ஒரு தொண்ணூறுரூவா பட்ஜெட் வந்தது.
இப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை சொல்லிடுறோம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டை சொல்லி வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அடுத்த வாரம் நிலவரம் கூடுமா இல்லை குறையுமா எப்படிங்க?
ஆனால் அதனால தான் பட்ஜெட் சொல்றது இல்லைங்க.
ம்
சில பேர் பட்ஜெட் கேட்கறது எதனால தான் இன்னைக்கு வந்து இந்த மாடு தொண்ணூறு ரூபாய்க்கு எடுத்திருந்தோம்னா அடுத்த வாரம் இந்த மாடு ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா ஒரு ரூபா போகுதுன்னு வைங்களேன்.
ம் ஓகே.
அவங்க போன வாரம் தொண்ணூறு ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தீங்க, இந்த வாரம் ஒரு லட்ச ரூபா போயிருக்கு, இதுக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம் ஓகேங்க.
நம்ம மேலதான் கொஞ்சம் கெட்ட பேர் வரும்.
ஓகே ஓகே
அதனால பட்ஜெட் சொல்றதுல ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு நிலவரம் மாறும்.
ஓகேங்க.
நம்ம சீட்ல எழுதி கொடுக்குற விஷயம் இல்லை இது.
கண்டிப்பாங்க.
மாட்டுக்கு தகுந்த விலை தான்.
ம்
அவங்க வந்தாங்கன்னா நேரில் அனுசரிச்சு எடுக்கலாங்க.
ஓகேங்க.
மற்றபடி தோராயிரமா இந்த விலை வரும். அந்த அப்ராக்சிமேட்டா தான் சொல்லுவோம்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன அளவு பால் சொல்லியிருக்கீங்க அவங்க?
நான் மாட்டுக்காரில் முப்பது லிட்டருக்கு மேலே சொல்லியிருந்தாரு.
ஓகே.
நம்ம அவ்வளோ சொல்ல இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லியிருந்தேன்.
கேரண்டியா?
கேரண்டியா சொல்லியிருந்தேன். அண்ணனுக்கு தான் எடுத்திருக்கானே. வாங்க, மணப்பாறையில வந்திருக்காரு.
ஓகே.
மூணு மாடு எடுத்திருக்காருண்ணா.
சரிங்க. என்னென்ன மாடலாம் எடுத்துக்கிறாங்க?
அண்ணன் மொத மாடு இன்னைக்கு எடுத்ததுலேயே அண்ணனுக்கு மொத மாடு இது. ஃபர்ஸ்ட் இது ஒன்று எடுத்தேன்.
ஓகேங்க, சூப்பர். ஆ
அப்புறம் வந்து இன்னொரு மாடு கொம்பு நாலு பல்லு ஹெச்எஃப் ஒன்று, இன்னொன்று ஜெர்சி.
ஓகே. ஓகேங்க.
மூணு மாடு எடுத்திருக்காரு.
இது எப்படிங்க குவாலிட்டிலாம் எப்படி? இது மழை வெயிலுக்கு தாங்குமா எப்படிங்க?
அண்ணா இந்த மாட்டை பார்த்தோன்னே அண்ணன் எதுவுமே சொல்லலை, நீங்களே பார்த்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓ சரிங்க.
அடுத்த மாட்டுக்கு அவர் வாயே திறக்கல.
ஆ பிடிச்சிருச்சு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மொத மாடு நம்ம கையில வாங்கின மாடு இந்த ஒரு மாடு தான்.
சரிங்க சரிங்க.
ஆமாங்க
இந்த இப்போ நம்ம எப்பவுமே இந்த மாதிரி குவாலிட்டியில செலக்ட் பண்றது இல்லை, இந்த கிரில் கிராஸ்லாம் அந்த மாதிரி.
ஆமாங்க.
இன்னைக்கு எப்படிங்க வந்து?
அண்ணா இது கிர் கிராஸ் ஒன்று ஒன்று வந்து ராவடி பண்ணும், ஒன்று ஒன்று எட்டி வதைக்கும், ஒன்று ஒன்று சாது கம்மியா இருக்கும்.
ம் ம் ஓ ஓகே.
இது சாது அருமையான சாதுனா பீச்சருக்கு பிடிக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது, யாரு வேணா பேசிக்கலாம்.
ஆ சரிங்க.
அது அதனால அதனால ஒரு சாதுவா இருக்கனால இது எடுத்தது.
இதை எடுத்தாச்சு. ஓகேங்க அண்ணா, உங்களுக்கு திருப்தியா?
ஆமாங்க.
நல்லா மன திருப்திங்க.
ஓகேங்க. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இல்லை, நான் ரெண்டு வாங்கலான்னு தான் வந்தேன்.
ஆ
இப்போ வந்து பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி.
ஆ
சரி ஒன்று சேர்த்து வாங்கிட்டு போகலாமே.
சரிங்க.
அது நல்லா மாடும் பார்த்தீங்கன்னா நமக்கு தகுந்த மாதிரி நம்ம தே சொல்ல தேவையே இல்லை.
ஆ ம்
இப்படி தான் எனக்கு மாடு வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்றாரு.
ஆ திருப்திகரமாக அமைஞ்சது உங்களுக்கு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஒன் டைம் வந்து நம்ம இந்த மாடு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலே அவங்க அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துட்றாங்க.
அமைச்சு கொடுத்தாங்க.
இப்போ அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ ஒரு ரெண்டு மாதம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேங்க. இப்போ மொபைலில் பார்த்து வர்றதுக்கும் நேரில் வந்து பார்த்ததுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுதுங்க உங்களுக்கு?
ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுருக்காரு.
ம்.
மொபைலில் என்ன சொல்லியிருக்காரோ அது செஞ்சுருக்காரு.
ஆ.
அதை விட நல்லா பெட்டராக தான் கஸ்டமருக்கு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
ஓ
ஃபார்ம் வச்சுருக்கவங்க அவங்க தகுந்த மாதிரி பண்ணுறாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி நம்ம விவசாயி இப்போ ஆட்கள் வரணும் அது மாதிரி பண்ணுறாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன நமக்கு தேவையோ அதை பார்த்து அனுசரித்து கொடுக்குறாப்புல.
கண்டிப்பாக பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். மணப்பாறையிலேருந்து அண்ணனை தேடி வந்திருக்கீங்க. ஏன்னா இடையில வந்து நிறைய சந்தைகள் இருக்கு, நிறைய.
மணப்பாறையிலையும் அவ்வளோ சந்தை இருக்கு.
கண்டிப்பாங்க.
அப்படிங்கும் போது நம்மளை தேடி வராங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு நல்ல குவாலிட்டிலையும் நம்ம ஒரு பேச்சு தெளிவுலையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி அவங்களுக்கு என்ன பட்ஜெட்டுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சு பேசி வாங்கி தரோம்.
ம். சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
அந்த தெளிவு நம்மளுக்கு எப்போ இருந்தாலுமே நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கலாமா?
ஓகேங்க, நன்றி. பார்த்துடலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. சரி.
அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கஸ்டமருக்கு வந்து மூணு மாடு எடுத்திருக்கு.
சரிங்கண்ணே.
சரிங்களா? இது ரெண்டு ஜோடியில் எடுத்தது.
ம்.
இந்த ஒரு மாடு சிவாஜி ஹெச்எஃப்ங்கண்ணா.
ஓ ஓகே. அவங்களும் திருப்பூர் தானா?
ஆமாம், அவங்க திருப்பூருங்க.
சரிங்க
மூணு மாடுக்கு நல்ல ஒரு மாடு டாப் குவாலிட்டியில் எடுத்திருக்கேன்.
சரிங்க. என்ன பட்ஜெட் அமைஞ்சுதுங்க?
ம் அண்ணா இது பட்ஜெட் ஒரு தொண்ணூறுரூவா ஒரு ரூபா பட்ஜெட் வந்ததுங்க.
ஓகே ஓகே சரிங்க.
ஆமாங்க.
அதுங்க?
அண்ணா அடுத்த கஸ்டமர் தான் இந்த ஒரு மணப்பாறை கஸ்டமர். இதில் ஒரு மாடு நாலு பல்லு.
ஓகேங்க. ம்.
அப்புறம் இவங்க வந்து நம்ம சிவானன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு மாடு எடுத்திருக்காங்க.
ஓகேங்க.
அவரு வந்துட்டு ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கேட்டிருந்தாங்க. ஆறு பல்லு ரெண்டா நீத்து நல்ல குவாலிட்டியாக எடுத்திருக்கேன்னா அண்ணன்ட்ட பேசு.
ஓகேங்க.
அண்ணா வாங்க. அரிசியில் ஒன்று எடுத்திருக்காரு.
ஓகேங்க. அண்ணா நீங்கள் எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
நான் ரெண்டு தான் வாங்கலான்னு வந்தேன், ரெண்டு வாங்கியாச்சு.
ம். கிளைமேட் அடாப்ஷன்லாம் தாங்குற மாதிரி தான் வாங்கியிருக்கீங்களா, இல்லை ஃபார்ம் டைப்பாக எப்படிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, ஃபார்ம் டைப்பில் நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ரெண்டு மாடு வந்து நம்ம மதுரை கஸ்டமருக்கு எடுத்திருக்கேன்.
சரிங்கண்ணே. ம்.
அண்ணன் வந்து அண்ணன்ட்ட பேசியிருக்கேன். அண்ணா வாங்க. பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டிருந்தாருங்கண்ணா.
சரிங்க.
இந்த ரெண்டு மாடு தலைச்சங்கடாரி ஒன்று ரெண்டா நீத்து ஒன்று எடுத்து கொடுத்துருக்கேங்க.
ஓகே. ஆ.
ஒன்று கொம்பு டைப்பு ஒன்று மொட்டை டைப்பில் எடுத்திருக்கேன்.
அப்படின்னா வேலைக்கு இருபது, அதாவது ஒரு நாளைக்கு.
ஓ ஒரு நாளைக்கு இருபது.
சரிங்க.
ஆமாங்க.
அமைஞ்சிருச்சா அண்ணனுக்கு?
ஆ நல்லா வந்துருக்கு.
அண்ணன் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு.
எப்படிங்க நீங்கள் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணி எப்படி வந்தீங்க அண்ணனை பார்க்க?
நான் வெளிநாட்டில் இருந்து ஃபாலோ பண்ணி வந்திருக்கேன்.
ஓகே. ஆ.
அப்புறம் அண்ணனுக்கு ஃபோன் அடித்தேன்.
ஓகே.
நான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ம்.
மாடு அமைஞ்சிக்கிச்சு. அண்ணன் சொன்னதுக்கு எடுத்து கொடுத்துட்டாரு.
ம். திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ திருப்தி.
இப்போ எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க நீங்கள்? அதாவது பார்த்துட்டு போகலான்னு வந்தவங்க ரெண்டு மாடு வாங்கிட்டீங்க.
பார்த்துட்டு அடுத்த வாரம் வந்து வாங்கிட்டு போகலான்னு நினச்சோம்.
ஓ
அண்ணன் இது நல்லா இருக்கும், நீங்கள் கொண்டு போங்க, என்னை நம்பி கொண்டு போங்கன்ட்டாரு.
சரிங்க சரிங்க.
நல்லா அமைஞ்சிருச்சு.
ஓகே ஓகே. உங்களுக்கு திருப்தி அமைஞ்சிருச்சு.
எனக்கு திருப்தி அமைஞ்சிருச்சு.
சரிங்க. என்ன இப்போ நீங்கள் ஃபார்ம் டைப் போகிறீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை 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 ஃபார்ம் டைப்பில் வீட்டில் வச்சு வளர்க்குறாரு.
ம். வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்காக ஆசைக்காக ஒரு ரெண்டு மாடு. சரிங்க சரிங்க. அதாவது ஃபாரின்லேருந்து வந்துட்டீங்களா இல்லை இனி அடுத்து வந்துட்டீங்க?
வந்துட்டோம். ஆ
இப்போ ஃபார்மாக அப்படியே பில்ட் பண்ணலாம் அப்படின்னு.
இப்போ இதை கொண்டு போய் வச்சு அப்படியே ஃபார்ம் ஆக்கணும்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
கஸ்டமரு அவர் கஸ்டமர் வரல, அமௌண்ட் போட்டு விட்டாரு.
சரிங்கண்ணே. ஓகே.
அவருக்கு ரெண்டு மாடு எடுத்திருக்கேன்னா அவங்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டிருந்தாங்க.
சரிங்க சரிங்க
ஒரு ஒன்று ஒன்னே கால் ஒன்று முப்பது அந்த ரேஞ்சில் கேட்டிருக்காங்க.
சரிங்க.
ரெண்டு தலைச்சங்கடாரி எடுத்திருக்கேன்.
ஓகே. தலைச்சங்கிடாரி.
ஆமாங்க.
சரிங்க. என்ன ஆவரேஜில் பால் சொல்லியிருப்பாங்க?
ஆனால் ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கும் ஒரு நாளைக்கு.
ஓகே ஓகேங்க.
ம்
அப்படியே பார்க்கலாமா?
இன்னைக்கு செவலை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்த மாதிரி இருக்குதுங்க.
அண்ணா இன்னைக்கு செவலையில் அதிகமாக மாடு எடுத்திருக்கு.
சரிங்கண்ணே. பார்த்தீங்கன்னா செவலையிலே நல்ல ஒரு டாப் ப்ரீடாக ஒன்று இருக்குது.
ஆமாங்கண்ணா, இன்னைக்கு செவலையிலே மாடு அதிகமாக எடுத்திருக்கோம்.
சரிங்க.
நம்ம வழக்கம் போல ஹெச்எஃப் எடுப்போம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவலையில அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா பட்ஜெட் தான் வந்திருந்தாங்க இன்னைக்கு நிறைய பேர்.
ஓகே. ம்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கும் இல்லைங்காம மாடு எடுத்திருக்கேண்ணா.
ஓகேங்க.
எல்லாம்
இது எப்படி அமைஞ்சுதுங்க? இந்த மாடே பார்க்கவே நல்லா இருக்கு.
ஆனால் இது நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஆறு பல்லு ரெண்டா நேற்று கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வரும்.
சரிங்க.
கெடாரிக்கன் போட்டிருக்குண்ணா.
சரிங்க.
இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா பட்ஜெட் வந்தது.
கிடாரி போட்டு எத்தனை நாள்னா ஆகுது?
ஆனால் கண்ணு போட்டு ஒரு ரெண்டு நாள் ஆச்சுங்க.
ரெண்டு நாள் ஆச்சு.
ஆமாங்க ஆமாங்க, நல்ல மாடுங்க.
கண்ணுக்குட்டியோட அறுபதாயிரம் ரூபா விலை. சரிங்க. ஓகேங்க. இதுங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடு ஒட்டி வாங்குச்சுங்கண்ணா.
ம்.
ஒன்று ரெண்டு இன்னொரு மாடு அங்கே மூணு மாடு ஒரு கஸ்டமரு அவரேஜாக ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா பட்ஜெட்டில் எடுத்திருக்கு.
சரிங்க. ம்.
அப்புறம் இது கண்ணு மாடுண்ணா, இந்த அண்ணனுக்கு எடுத்திருக்குது.
ஓகே. சரிங்கண்ணே. அந்த அண்ணனுக்கு ஓகே.
ஓகேங்களா? ஆமாம், ரெண்டு மாடு ஒட்டி எடுத்திருக்காரு அண்ணன்ட்ட.
ஆ.
அண்ணன்ட்ட பேசிடுங்க அப்புறமா.
ஓகேங்க. ம்.
அப்புறம் இது ஒரு மூணு மாடு இன்னொரு கஸ்டமர் எடுத்திருந்தாங்க. தாட்டணும் அண்ணன் ஒரு மாடு எடுத்திருக்காரு.
ஆ.
இந்த மாடு அவர் குவாலிட்டியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே எடுத்து கொடுத்துருக்கேன்.
சரிங்கண்ணே. ஓகே.
ஆ நல்ல குவாலிட்டியாக அமைஞ்சிருக்குண்ணா.
எப்படி அமைஞ்சுதுங்க அது?
நீங்கள் அண்ணன்ட்ட பேசு.
சரிங்க. என்ன அளவு பால் கேட்டாங்க எப்படிங்க?
அண்ணா ஒரு பதினஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டார், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம். சரிங்க. நல்லா திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
நல்ல குவாலிட்டியாக.
ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சேவலையும் ஒரு கஸ்டமர் எடுத்திருக்காரு.
ஓகே.
அண்ணா தான் அண்ணன் அண்ணன் எடுத்திருக்காரு. அண்ணன்ட்ட பேசிருங்க.
ஓகேங்க. ஆ ஓகேங்க.
அவ்வளோதாண்ணா.
இன்னைக்கு செவலை மாடும் எடுத்தாச்சு, ஹெச்எஃப் மாடும் எடுத்திருக்கு.
ஆமாம், செவலையே ஹெச்எஃப் எவ்வளோ எடுத்திருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செவலையிலேயே மாடு எடுத்திருக்கு.
சரிங்க. இன்னைக்கு மாடுகள்லாம் வந்து எப்படி அமைஞ்சுது, என்ன மாதிரி மக்கள் வந்திருந்தாங்கங்க?
ஆமாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஒரு நாலஞ்சு கஸ்டமருக்கு மட்டும் எடுக்க முடியல.
சரிங்க. ஓகே.
அவங்க மாடு சரியில்லைனால அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கேன்.
ஓகே.
மாடெல்லாம் எடுத்தாச்சு, டைமும் ஆயிடுச்சு.
ஆ.
இந்த வெயில் டைம்னால இன்னும் லோட் பண்ணுங்கண்ணா.
ஒரு அண்ணன் ஒரு அண்ணன் ஒரு அக்கா வந்து திரும்பவே போயிட்டாங்களே, என்ன காரணங்க?
அண்ணா உங்களுக்கு அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கேண்ணா.
சரிங்க. அஞ்சு மாடு கேட்டிருந்தோமே, ஏன் எடுத்து கொடுக்க முடியல?
அண்ணா நம்ம காசுக்காக பண்ணுறது இல்லைல்ல.
சரிங்க.
மாடு ஏதோ கம்ப்ளைண்ட் மாடு எடுத்து கொடுத்துட்டு அடுத்த வாரம் நம்மளை தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
சரிங்க.
அதனால அடுத்த வாரம் நேரமாக வர சொல்லிட்டு தெளிவாக எடுத்து கொடுத்து.
வணக்கண்ணே.
ஆனால் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சின்ன சேலம்.
சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு மாடு. எந்தெந்த மாடுலாங்க?
இந்த மாடு ஒன்று, அங்கே ஒன்று இருக்குங்க கடைசியாக.
சரிங்க. இது இதோட ஸ்பெஷல் என்னங்க?
இது ஒன்று. இது ம நல்லா இருக்குது மாடு நல்லா.
சரிங்க. என்ன குவாலிட்டியில் கேட்டீங்க, எப்படி அமைஞ்சது?
நான் ஒரு ஐம்பது அறுபதுக்குள்ளே என்னோட இப்போ பட்ஜெட் போட்டேன்.
ம்.
அதே மாதிரி அமைஞ்சு வாங்கி கொடுத்துட்டாரு.
அறுபதாயிரம் ரேட்டுக்கு அமைஞ்சிருச்சு.
ஆமாம், ஐம்பத்தஞ்சு வாங்கி கொடுத்துட்டாரு.
ஐம்பத்தி ஐயாயிரம். அறுபதாயிரம் கேட்டதுக்கு ஐயாயிரம் ரூபா கம்மி, ஐம்பத்தஞ்சு கிடச்சிருச்சு.
ஆ, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டாரு.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கறவையில சொல்லியிருக்காங்க, எப்படிங்க?
மாடு நல்லா இருக்கு. ஒரு எட்டு ஒம்பது சொல்லியிருக்காரு.
சரிங்க. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு?
எனக்கு அதே இப்போ நான் சொன்ன நினச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு.
சரிங்க. காலையில் எத்தனை மணிக்கு கிளம்பி வந்தீங்கங்க?
நான் வந்து நைட்டு ஒரு மணிக்கு வந்தேன்.
ஆ.
ஒரு மணிக்கு அண்ணன் வந்து ஒரு மணிக்கு பார்த்தேன்.
சரிங்க.
அப்புறம் பார்த்தேன், சொன்னேன், சரி பிடிச்ச பிடிச்சிக்கலாண்ணா அப்படின்ட்டாரு.
ஆ. ஆ.
அப்புறம் நமக்கு தான் ஒரு அஞ்சாவது மாடு நமக்கு பிடிச்சி கொடுத்தாரு.
ஓ சரிங்க சரிங்க. ஓகே.
அப்புறம் இன்னொருத்தருக்கு அப்புறம் அவர் இப்போ இப்போ தான் ஒரு மாடு ஒன்று பிடிச்சாரு.
ஓகேங்க.
ஒரு ரெண்டு மாடு அப்புறம் பிடிச்சி கொடுத்துட்டாரு.
சரிங்க.
நான் ஒரு நாலு மாதமாக இவர் சேனல் பார்த்துட்டு இருக்கிறேன்.
Okay okay.
பார்த்துட்டு தான் வந்து நேரடியாக வந்து பார்த்துருக்கேன். வந்து அங்கே வீட்லேயும் பார்த்துட்டு போயிருக்கிறேன்.
ஆ.
இப்போ கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருந்து சரி இப்போ சந்தை வே வியாழக்கிழமை சந்தைக்கு போகலாம் அப்படின்ட்டு அப்புறம் இங்கே வந்தேன்.
ஓகே. ஆ.
வந்தோடனே அங்கே நேர் அம்மா ரெண்டு பேர்ட்டு வந்தேன்.
அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு வந்துட்டீங்க.
வந்தோடனே அண்ணனை பார்த்துட்டேன்.
சரிங்க.
மணி ஒரு மணிக்கு வந்தேன், ஒரு மணிக்கு கரெக்டாக பார்த்துட்டேன்.
சரிங்க.
அப்புறம் அவர் பின்னாடியே இருந்தால் மாட்டை பார்த்தாரு. கொஞ்சம் எல்லாம் பிடிச்ச மாட்டை கொஞ்சம் எவ்வளோ வேணும்னாரு.
சரிங்க.
எனக்கு ஒரு ஐம்பது அறுபது உள்ள இப்போ கம்மியாக பட்ஜெட்டில் கொஞ்சம் பிடிச்சி கொண்டா நல்ல மாடா அப்படின்னா அதே மாதிரி நல்ல மாடாக பிடிச்சி கொடுத்துட்டாரு.
சரிங்க.
எனக்கு இல்லைண்ணா, இது நமக்கு இது எங்கள் லைனுக்கு இதுதான் வந்து பெட்ரு.
ஏன் இந்த ஹெச்எஃப் போகாம ஜெர்சி கிராஸ்? ஓகே.
வெயிலுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் தா தாங்கும், தாங்கக்கூடிய மாடு நல்லா இருக்குது மாடு.
ம். ஆ.
இது வந்து நமக்கு அங்கே சூட் ஆகாது.
நீங்கள் வியாபாரியா விவசாயியாங்க?
இல்லை, விவசாயி தான் நான், விவசாயி தான்.
விவசாயி தான்.
மாடு நாலஞ்சு மாடு இருக்குது, விவசாயி தான்.
ஆ.
பா பால் வச்சு கறந்துட்டு தான்
சரிங்க சரிங்க. விவசாயத்துக்கு ஏற்ற மாடு இருக்குது.
இருக்குது. ஆ ஆ மாடு நல்லா இருக்குண்ணே.
ஓகேங்க ஓகே. சரிங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு வாங்கினதுல திருப்தி தான்.
ஆ நன்றி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்கங்க?
நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கோங்க.
சரிங்க.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கேங்க.
ரெண்டு மாடு, ரெண்டுமே செவலை மாடு.
ஆமாம், ரெண்டுமே செவலை மாடு தான்.
ஓகேங்க. கண்ணோட வாங்கியாச்சா?
ஆமாம், கண்ணோட தான் வாங்கியிருக்கேங்க.
என்ன கண்ணுங்க போட்டிருக்கு?
இது கெடா கண்ணுங்க.
சரிங்க. ரெண்டுமே வா.
ஆமாம், ரெண்டுமே.
ஓகே. நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வாங்கலாம்னு நினைச்சீங்க? எப்படி அமைஞ்சுதுங்க?
நாங்கள் வந்து எதிர்பார்த்தது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே அறுபது ரூபாய்க்குள்ளே எதிர்பார்த்தோம்.
சரிங்க.
நாங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் வாங்கி அடைஞ்ச அமைஞ்சிருக்கு.
எதிர்பார்த்த ரேஞ்சில் அமைஞ்சதுக்கு. நல்ல மாடு என்னங்க?
நல்ல மாடு.
பல்லுங்க?
பல்லு வந்து இது நாலு பல்லு, இது ஆறு பல்லு.
ஆ. ம். சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்ம் டைப் போகிறீங்களா இல்லை மேய்ச்சல் முறையா எப்படிங்க?
ஆ வந்துருச்சு. ஃபார்ம் ஃபார்ம் டைப் தான், ஃபார்ம் டைப் தான்.
ஃபார்ம் டைப் தான். எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
நான் ஃபஸ்ட்டு ஒரு இப்போதைக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
ஒரு மாடு இருக்குது.
ம்.
இங்கே வந்து ஒரு ரெண்டு மாடு வாங்கிட்டு போகிறோம். அடுத்த வாரம் மாடி வரலாம்ட்டு தான் இப்போ வந்திருக்கோம்.
அடுத்த வாரம் அண்ணனை பார்த்து வரலாம்னு பார்க்குறீங்க.
ஆ வரலாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, என்ன பட்ஜெட்டில் அண்ணன்கிட்ட மாடு கேட்டீங்க? எப்படி அமைஞ்சுதுங்க?
நான் ஒரு அறுபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் கேட்டேண்ணா. அறுபது ரூபா பட்ஜெட்டில் கொடுத்துருக்குது ரெண்டு மாடும்.
சரிங்க. ம். திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா? ஏன் இந்த செவலை மாட்டுக்கு போனீங்க?
திருப்திகரமாக இருக்குண்ணா.
ஹெச்எஃப் போகாமல் ஏன் செவலை மாடு?
ஆ நமக்கு செவலை தாண்ணா நமக்கு செட் ஆகும் நம்ம கிளைமேட்டுக்கு கிளைமேட்டு
ஓகே, கிளைமேட் அடாப்ஷனுக்காக. சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஆ நான் சேலம் மாவட்டம்ண்ணா.
சேலம். அமைஞ்சுதுங்க.
நான் அண்ணனை நான் ஒரு ரெண்டு மாதமா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
அதை பார்த்து தான் பிடிச்சி போய் சரி அண்ணன்கிட்ட வந்தோன்னா நமக்கு வந்து மாடு எந்த ஒரு ஃபால்ட்டும் வரக்கூடாது.
ம்.
கறவை கொஞ்சம் நமக்கு ஒரு பாஞ்சு லிட்ரு ப பத்துலேருந்து பாஞ்சுக்குள்ளே கறக்கிற மாதிரி கேட்டு இது பண்ணால் அண்ணன் வந்து நம்ம கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக பண்ணிக்கலாம் தம்பி அப்படின்னாரு.
சரிங்க. ம்.
சரிண்ணா வர வியாழக்கெழம வரேன் அப்படின்னாரு.
ஓகே ஓகே.
சரி வாங்க பண்ணிக்கலாம் அப்படின்னாரு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்திகரமாக இருக்குது.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ம் நன்றிங்கண்ணா.
சரிங்க.
தெளிவான மாடு இல்லை, டைம் ஆயிடுச்சு.
ம்.
அதனால லோக்கல் தான், எடப்பாடி தான். அடுத்த வாரம் வர சொல்லிட்டாங்கன்னா அடுத்த வாரம் எடுக்கணும்.
சரிங்க. என்ன குவாலிட்டியில் கேட்டாங்க? எப்படி அமைஞ்சுது?
அண்ணா அவங்க ஜெர்சியில் ஒரு பதினஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ம்.
நானும் ஒரு நாலஞ்சு மாடு பார்த்தோம், சரியா செட் ஆகலை. அதனால அடுத்த வாரம் வர சொல்லிட்டாங்கன்னா கிளம்புங்க.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
நெக்ஸ்ட் வீக்கு ஒரு நாலஞ்சு மாடு எடுப்பாங்க.
ஓகேங்க. அவங்க என்ன எத்தனை மாடு கேட்டிருந்தாங்க?
அஞ்சு மாடு கேட்டிருக்காங்க.
அஞ்சு மாடு கேட்டுமே எடுத்து கொடுக்க முடியலையா?
எடுத்து கொடுக்கணும். நம்ம கமிஷனுக்காகலாம் பண்ணுறது இல்லைன்னா தெளிவான பொருள் தான் எடுத்து கொடுக்குறோம்.
ஓகே. ஆ.
நம்மளுக்கு மக்கள் தேவை.
சரிங்க.
நம்ம வீடியோ போடும்போதே பாருங்க எத்தனை பேர் கூட இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அதை நம்ம வீடியோ பார்க்கறதுக்காக வராங்க.
ஆ.
அதனால தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எடுத்து தருவாங்கண்ணா.
சரி.
இல்லைன்னா நான் அடுத்த வாரம் வர சொல்லிடுறது.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சூப்பர்.
சரி சரி ஓகே.
சரி, ஓகே.
சரி வாங்க.